அந்த அல்ட்ராவில் போட்டு அல்ட்ரா
அல்ட்ராவில் ஐட்டங்களை வந்து பார்க்கலாம், வாங்கலாம் போல். நிறையா மீன் வந்து மீன் இந்த இதுவும் விற்காங்க. என்னது சொல்லுவாங்கடா, பேரை மறந்துட்டேன், டக்குன்னு வரல. நான் வரக்கல உங்களுக்கு அதை நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வருதானே ரவுண்ட் அபவுட் எப் எப்படி என்னது? ஓ, இந்த பார்க்கை காட்டி வா மச்சான். அப்படியே உள்ளே போகல, நாங்கள் பார்க்குக்குள்ள எல்லாம் வரமாட்டோம், ஜோடிகளை பிரிக்க மாட்டோம். இது இப்படி கிடக்கு. இந்த கொட்டு நம்ம சாப்பிட்டு ஞாபகம் இருக்குது. அதெல்லாம் மறக்குமா நெஞ்சம். டவுனுக்குள்ளே வந்தாலே ஒரு இதா இதுவே ஒரு அங்கலடா இருக்கு. இது ட்ரிங்கோ ரோட். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பில் நிற்கும். நம்ம மட்டக்களப்பு அரசடியிலேருந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக எடுத்துருக்கோம், டவுனெல்லாம் எடுத்து தெரிஞ்சுட்டு இப்போ இங்கே பக்கம் பின்னுக்கு, அதாவது பஸ் ஸ்டாண்டு பின்னுக்கு வந்து நிற்கும். இப்போ நம்ம இங்கேருந்து இங்கேருந்து இல்லை, இப்போ தொடர்ச்சியாக நம்ம அங்கே போக போகிறோம். இன்டர்வியூ வீடியோ தான் இதோட முடிக்க போகிறோம். அப்படியே ஃபுல்லாக சுற்றி தெரிஞ்சு ஃபுல்லாக எடுக்க போகிறோம். இந்த சைட்டில் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டேன், வீடியோ எடுக்கலை, அதே உங்களுக்கு காட்டுறேன். நம்ம சேனல் போச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நண்பன், நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்ல விரும்பினா சொல்லலாம்.
கருத்துக்கள் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓ, அந்த சொல்ல நம்ம எப்பயும் வந்து ஒரு கருத்துன்னு சொல்லி போட்டு தானே போகிறேன்.
Batticaloa என் என்ன என்ன சொல்லணும் இந்த சொல்லுவாங்க அந்த
அதாவது என்ன சொல்கிறேன்டா, இந்த ஃபோன் காய்க்கிறாக்கிறதுக்கான இப்படி காக்கில் வச்சுட்டு அப்படியே நடந்து போகிறல, முன்னுக்கு ஒரு வாகனம் வரும், பின்னுக்கு ஒரு வாகனம் வந்து பார்க்கணும்.
அது அவங்களுக்கு ஸ்டைலு.
நடந்து இதை இதை ரோட்டை க்ளோஸ் பண்ணும்போது தப்பாக நினைக்காதீங்க.
அதெல்லாம் நம்ம இல்லை, அது அவங்க தனிப்பட்ட பிரச்சனை
ஃபோனை கட் பண்ணி போட்டு தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, மற்றவன் நான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை அது. நீங்கள் அடிபட்டுட்டீங்கன்னா தெரியாம வாகனத்தில் நமக்கு நம்ம போய் ஒரு ஜெயிலில் கழிக்கணும் போகிற தெரியும்.
இல்லை, அது அவங்களுக்கு ஒரு போதை. அதால் நம்ம ஒன்றும் செய்யலை.
அடிபட்டுட்டா திடீர்னு போல் மாறுறீங்க எல்லாம் கொஞ்சம் கடவுளே.
ம்.
நீங்கள் ஃபோனை கொஞ்சம் பொக்கையில் வச்சு உங்கள் வீட்டு ஆட்கள்லாம் இருப்பாங்க, அம்மா அப்பா கல்யாண கண்ணாக்கள் புருஷன் முன்னாடி யாராச்சும் இருப்பீங்க. கண்டிப்பாக ஃபோனை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி போட்டு ரோட்டு நடந்துட்டு அங்கே போன பிறகு ஃபோனை கதைங்க முன்னு, சரியா? நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.
வாங்க. அரசடி இது வந்து பார்த்திங்கன்னா ஜிவி ஹாஸ்பிட்டல். இங்கே இப்போ நம்ம டவுனை சுற்றி பார்க்க போகிறோம். Batticaloa டவுன் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நண்பன் ஃபோனில் அவ்வளோ கிளியராக இருக்கும், அழகாக சுற்றுறோம். மச்சான், நம்ம முன்னுக்கு ஒரு ஆள் இருக்காரா? யார் அது?
யாரு?
திருவள்ளுவர். அவர்
அவர்தான் திருவள்ளுவர்.
திருவள்ளுவர் பார்த்தியா? இங்கே தலைவர் இருக்கார். ஆகர முதல்ல எழுத்தெல்லாம் அறிய வச்சாய். ஃப்ரெண்ட்ஸ், திருவள்ளுவர் சிலை வந்ததுக்கு பார்த்தீங்களா, நம்ம இந்த வீடியோ எடுத்து போடலை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இங்கே எல்லாருக்கும் டவுன் பக்கம் வந்து எனக்கு எங்கே போனாலும் இந்த ஒரு வியூ ஒன்று பிடிக்கும். அது இந்த மணிக்கூட்டு கோபுரம் உண்டு, அங்கால இருக்கிற மணிக்கூட்டு கோபுரம் தான். அது வியூ மட்டும் எனக்கு எப்பயுமே ஒரு பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும், பிடிக்கும் ரொம்ப. உனக்கு மச்சான்?
நம்மளோட ஊருகளை எத்தனை தக்கா சுற்றி பார்த்தாலும் அழுக்கிறதே இல்லைண்ணே. டேய், இந்த சிலை வந்து கீழே வராயுது மச்சான். இது இந்த இருக்கிற பிரித்தங்க என்ன சிலை?
அது ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர்.
பஞ்சுமுக ஆஞ்சநேயரா? பஞ்சமுக ஆஞ்சநேயர். ஓகே, பஞ்சமுக ஆஞ்சநேயர். ஓகே மச்சான். எங்களை மச்சானுக்கு எல்லாம் விளக்கு நிறைய தெரியும். அவன்கிட்ட கேட்டு நாங்கள் எல்லாம் கற்றுக்கொள்கிறேன். அவன் ஒரு குட்டி விஞ்ஞானி மாதிரி. என்ன இன்றைக்கு Batticaloa ஓஞ்சி போய் கிடக்கு ஃபுல்லா, ஆக்கள் நடமாட்டத்தை காணலையே. ஆ மச்சான், டவுன் டவுன் அடித்து ஓஞ்ச மாதிரி கிடக்கு.
ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாரும் பீச்சுக்கும் பார்க்குக்கும் போகிறோம்.
ஆ, இன்றைக்கு தான் அந்த பீச்சுக்கும் பார்க்க போகிற நாள் என்ன? ஓ my God. ஏ மச்சான், அப்போ நீ என்னோட திருற?
நான் போகிற
நீ போகிற இல்லாதால திருறியா?
ஒரு
அது அப்போ கடைசி மட்டும் நடந்து போகிற ஐடியா இல்லை. ஃபோன் கதைக்கு நிற்கிதுகள் அதுகள். புறவு சொல்கிறது வெள்ளக்கோட்டை ஃபுல்லே இன்னைக்கு நீங்கள் விடலண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா Batticaloa போலீஸ் ஸ்டேஷன். நம்ம இப்போ டவுனுக்குள்ளே போமாங்க. டவுனுக்குள்ள ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். காப்பிரைட் தர போகிறாங்க நமக்கு இந்த பாட்டெல்லாம் போட்டால். அடுத்தது சொன்னேன் நான் உங்களுக்கு அந்த மணிக்கட்டு கோபுரம், அது இதுதான். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அழகு தான் உண்மையாகவே. இவரத்த நல்ல உடுப்பு கடைகள் இருக்குது. ஆனால் உடுப்புகள் தான் கடும்பிலையாக இருக்குது. வீடு போல கொண்டு விற்கணும் போல இருக்குது. ஆன்லைனில் உடுப்பெல்லாம் மலிவாக தான் இருக்குது, வாரதுக்கு டைம் எடுக்குது, அதான் பிரச்சனை. இந்த அலி எக்ஸ்பிரஸ் மாதிரி ஒன்று கிடக்கு, எனக்கே வச்சு விட்டானுங்க பெரிய ஆப்பா. பா என்ன மச்சான் நீ பார்க்க போப்பிரியா?
நான் போகிறேன்
அவன் பார்க்கலாம் போகிறலையே புள்ள.
விருப்பம்
வாங்க அப்போ நம்ம அப்படியே போவோம், பஸ் ஸ்டாண்டு பக்கம் போவோம். நண்பனுக்கு பார்க்குக்கு போக விருப்பம் இல்லையா? காதுக்குள்ளே ஃபோனை வச்சா ஒன்றும் தெரிறது இல்லை. என்னத்தை சொல்கிற? வாகனம் வருது அது வருதுலாம் பார்க்கறதில்ல. காதுக்குள்ளே ஃபோனை வச்சுட்டு அப்படியே போகிறதான். அப்படி
வீட்டுல இந்த இது ஒன்று இருக்கு பெரிய
அந்த அந்த பிடிச்ச அந்த பிடிச்ச வச்ச பிள்ளையார் மாதிரி என்ன சொல்லுவாங்க என்னடா, அப்படியே போகிறது. காதுக்குள்ளே ஃபோனை வச்சா ஒன்றும் தெரியல.
பெரிய குகை இருக்கு பெரிய.
அக்கறை பற்று யாழ்ப்பாணம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிடிபி பஸ் ஸ்டாண்டு. காட்டு மச்சான், இங்கே இருக்கிறது C T B bus stand, sir private sorry private bus stand.
இல்லை, இது வந்து private private
அங்கால இருக்குது பார்த்தீங்கன்னா சிடி பஸ் ஸ்டாண்ட். ரெண்டும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இது ப்ரைவேட், அது சிடிபி. கொஞ்ச நாளைக்கு முதல் பார்த்து நல்லா நீல கலரில் சொலிச்சு தெரிஞ்சது. இப்போ எல்லாம் மங்கி போயிட்டு அடித்த வெயிலுக்கு போல் பெயிண்டே பறந்துட்டு. காட்டு மச்சான் நம்மளோட பஸ் ஸ்டாண்டை காட்டு.
சரி ஓகே, நம்ம இப்போ இந்த ரவுண்டை பாட்டால் போடுவோம். ஆ
ஒளி அடிக்குது.
ஓகே, அது ஒளி அடித்து மாறும் மச்சான் அது. சரியா? இங்கே பாருங்க, சல்லல் மீன். இந்த விடத்தை அண்ணன் மீனெல்லாம் வச்சுக்காரு. பாலத்து மீன் மீன் பிடிப்பதற்கு முற்றாக தடை. இது வந்து கடல் மீன் ஃபுல்லாக. வாங்க இங்கேருந்து நம்ம ஒரு வியூவை காட்டுறோம். ஏய் ஏய் இறங்கி போயிடாத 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 மச்சான். ஜெல்லி பீஸ் எடுத்து காட்டுறேன். இங்கே இங்கே இரு
தொடக்கூடாது. ஒரு பாபு ஜெல்லி பீஸ்
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க, ஜெல்லி பீஸை காட்டுறேன் வாங்க.
சும் பண்ணிருக்கீங்களா?
சரி, இது எத்தனை அன்னைக்கு இதுக்குள்ளே?
இது உண்டு. இது பெரிய.
இங்கே இது பெருசுடா, அதில் குட்டி தான்டா இது.
ஓ, அதெல்லாம் குட்டியோ
அங்கர் உண்ட புள்ள குட்டியில் அந்த அன்னைக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
நிறைய இருக்கு. இல்லை, நிறைய இருக்கு.
இவன் எங்கேருந்துடா வரானுகள்?
இதை வந்து கையால் தொடக்கூடாது இல்லவா?
தொடக்கூடாது.
தொட்டா அந்த சொருகி வாரதோ சுரங்கு வரும்.
நம்மளோட சூரிய பகவானை கொஞ்சம் காட்டு.
ஆபத்தான ஆபத்தான பீஸ்.
டேய், நம்மளை தேடி வரேன், உன்னை பிடி. அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்காண்டா வாடா.
அது அப்படி மிதந்து போகுமா? அது
அது மிதந்து போகல, அது இழுத்து போகுது அங்கே அலங்கியும்.
அது அதுவாகவே போகுமா?
ஓ, அதுவாகவே போகும். பாருங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூரிய பகவானை உங்களுக்கு நான் காட்டியே ஆகணும். இங்கே பாருங்கள் சூரிய பகவானை. எப்படி இந்த இது சென்சர் பண்ணி எடுத்து கொடுக்குது சூரியனை பார்த்தீங்களா? அப்படியே இந்த பறவையை கொண்டு வைக்க பாருங்களா அங்கே. ஏ காகம் நெல் எங்கே போகிற? உங்களோட மறுமுகத்தை திருமுகத்தை காட்டுங்கோ நண்பன், காட்டுங்கோ நண்பன் காட்டுங்கோ. எங்கே ஓடி அடுப்பா நண்பன் எடுப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இதான் சிடி.
வெக்கமா
என்னது வெக்கமாக இருக்கா? பீக்கேட கூடி வெக்கமாக இருந்தா சொன்ன முதலாளி நீ தான், கடைசி நீ தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்த சூரிய பகவானை கொஞ்சம் எடுக்கலான்னு பார்த்தேன், எடுத்துட்டேன். இப்போ இருந்து இங்கே கிளம்புறேன். இங்கெல்லாம் கொஞ்சம் மீன் ஐட்டங்களை வந்து பார்க்கலாம், வாங்கலாம் போல். நிறைய மீன் வந்து மீன் இந்த இதுவும் விற்காங்க. என்னது இந்த இன்னும் சொல்லுவாங்கடா, பேரை மறந்துட்டேன், டக்குன்னு வரல. நான் மறக்கல, உங்களுக்கு அதை நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வருதானே ரவுண்ட் அபவுட் இதுக்கங்கே வலது பக்கம் போனால் டவுனுக்குள்ளேயே திரும்பி போவோம், வந்த வழியில் போவோம். நம்ம இடது பக்கம் தான் போக போகிறோம். போயிட்டு நம்ம அதால் அப்படியே சுற்றி வர போகிறோம். மழை காலத்துலேருந்து ரோட்டில் வரையில ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோடெல்லாம் ஃபுல்லாக உடஞ்சி கிடந்தது.
இப்போ இந்த முறை மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம ஊருக்குள்ளே இருக்கே தேவையில்ல போல். அவ்வளோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளத்துக்குள்ளெல்லாம் தண்ணி நிற்கி இன்னும் வத்தவே இல்லை. துப்புரா நிறைய இடங்களை வத்திட்டு நம்மளோட ஊருக்குள்ளே வத்தலை. நம்மளோட ஊரையும் இருக்கா வீடியோ எடுத்து போடணுன்னு ரொம்ப நாளாக டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம், நாளைக்கு எடுக்கத்தான் வேணும் போயிட்டு இருக்கா. நண்பனுக்கு டைம் கிடைச்சா பார்த்து எடுத்து அப்படியே போடுறேன். நம்மளோட ப்ரோவும் வரல, ப்ரோ சாவுட்டில் நிற்கான். இவிடத்தை வந்து பாருங்களேன், அந்த வியூவை பாருங்கள். சூரியன் அந்த இதோடையே கிளைமேட்டோடையே நீங்கள் அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த சைட்டில் இருக்குதானே இடது பக்கம், இங்கெல்லாம் வந்து பா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க். இது வந்து பார்க். இந்த பார்க்குக்கு வந்திருக்கியாடா நீ?
ஆ எதுக்கு இல்லை, எதுக்கு வரலாம்?
இந்த பார்க்குக்கு வந்திருக்கியா? இந்த பார்க்குக்கு
அந்த பக்கத்தில் இருக்கிற சாப்பாடு கடை வந்து
நான் உன்னிட்ட போயிட்டு பார்க்கை பற்றி கேட்டேன் பாரு, அது எனக்கு அடிக்கணும் முதல். ஏன் சொல்லு பாப்போம், பார்க்குக்கு உனக்கு எதுக்கு சம்மந்தம் இருக்கா? லவ்வர்ஸ் வச்சுக்கிறேன் தான் பார்க்குக்கு வருவான். உனக்கு ஒன்றுமே இல்லையே மச்சான், நீ ஒரு சாமியார்ரா, ஒரு குட்டி சாமியார். சாப்பாடு கடைக்கு வந்திருக்க நான் இப்போ நண்பனை விட்டு போட்டு.
அது முதல் வந்து சாப்பாடு வாங்க வந்தேன், சாப்பிட இங்கே ஒரு இடத்துக்கு வந்து ஹெல்ப் கொடுக்க ஹெல்ப் பண்ணது கடை ஒன்று கட்டுறாங்க சம்மந்தம் நிறுவனத்தில்
ஆஹா ஆஹா ரைட் ரைட். ஆஹா, நண்பன் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறவன். அது ஃபுல் டைம் இல்லை, பார்ட் டைம் மாதிரி. என்னடா
பார்ட் டைம் இல்லை, எனக்கு டிரெக்டாகவே அவங்க என்ஜிஓலேருந்து சொல்லுவாங்க. காசு காசு எனக்கே போடுவாங்க, எந்த அக்கௌண்ட்டுக்கே போடுவாங்க.
ஆ ஒன் டே கொண்டு போய் போடுவாங்க. இப்போ
நான் போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். நான் நம்பிக்கை அந்த அளவுக்கு
நம்பிக்கையும் தும்பிக்கையும் நிறைந்தவன் தான் என் நண்பன்.
ம் சரியா.
என்ன மச்சான்? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூ உங்களுக்கு காட்டியே ஆகணும். ஒரு ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வரேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாட்டுக்கு ஏற்ற ஒரு தருணம் உண்டு தெரியுமா? மறக்குமா நெஞ்சம். ஏன் டிசபிள்? ஏமா என் வீடியோ சூம் ஆகாதா? இந்த வீடியோ சூம் பண்ண பார்த்தேன், கீழே வருது. Disable video super image sake first ultra zoom பண்ணி காட்டுன்னு பார்த்தேன், அந்த அல்ட்ராவில் போட்டதால் மிஸ் ஆகிட்டு. இங்கே இருங்க. சரி ஓகே, நம்ம இப்படி இதால் போவோம். இருட்டாயிட்டேனே. உண்டோ தான் கொல்லி சொல்லி கொண்டு போயிடல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ஏன்னா இருட்டா என்ன கொஞ்சம் பிறகு வீடியோ கிளாரிட்டி குறைஞ்சிரும். என்னடா நைட்டு ட்ரையெல்லாம் பார்த்துட்டோம், இருட்டுக்குள்ளேயும் ஃபோக்கஸ் பண்ணி தான் எடுக்குது அது.
அது இதில் என்ன
இதிலெல்லாம் ஒரு நினைவுகள் பதிவுகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு வீடியோவில் நான் சொல்லி, டேய் எப்படி இந்த பார்க் எப்படி அழகாயிட்டு இப்போ, இது எப்படி எப் எப்படியானது?
நம்ம என்ன இப்போ நம்ம முத முதல்ல வந்தோம் பெட்டிக்குள்ள வீடியோ
ஓ, இந்த பார்க்கை காட்டிவா மச்சான். அப்படியே
தேவை இது எப்படி காட்டி போகிறோம், பிரச்சனை இல்லை. உள்ளே போகிறோம்
உள்ளே போகல, நாங்கள் பார்க்கக்குள்ளெல்லாம் வரமாட்டோம், ஜோடிகளை பிரிக்க மாட்டோம்.
ஏனெண்டா உள்ளே வந்து நிறைய நிறைய லவ்வர்ஸ் வந்து காட்டி போவாங்க.
ஓ, அந்த ஜோடிகளை நாங்கள் பிரிக்க மாட்டோம். உங்கள் வீட்டு வழியில் அடியை வாங்கி தர மாட்டோம் என்று நாங்கள் சத்திய வாக்கு கொடுத்துட்டோம்.
நிறைய நிறைய லவ்வர்ஸோட முகத்தை காட்ட நான் விரும்பலேன்னு தெரியுமா?
ஓ,
அவங்களோட வீட்டை பிறகு அடி வாங்கி கொடுக்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லைல்ல.
பிறகு சொல்லுவாங்க நாங்கள் தான் காதலை பிரிச்சேன்னு சொல்லி. எனக்கு எனக்கு நமக்கே அந்த பாவம்.
ஏற்கனவே நிறைய பாவத்தை செஞ்சுட்டான் அவன் பாவம், அதால் இந்த பாவத்தை செய்ய விட மாட்டான். சரி ஓகே, நம்ம இங்கேருந்து இப்போ வலது பக்கம் திரும்பணும். ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்த ஹோட்டல் பெண்ணு இப்படி கிடக்கு.
எங்கே இருக்குடா?
இந்த ஹோட்டல் நம்ம சாப்பிட்டு ஞாபகம் இருக்குது. அதெல்லாம்
இப்போ என்ன மாதிரி நல்லா இருக்கா?
பெருசாக ஆக்கள் நடமாட்டத்தை காணல ஹோட்டலில், ஏன்னு தெரியல. யாரா சிலிண்டரில் வந்து வச்சு நிற்கிற?
ம் எல்லாம் உங்களோட யாரு?
மறக்குமா நெஞ்சம். டவுனுக்குள்ளே வந்தாலே ஒரு
இது இருதயபுரம்.
இதா இது ஒரு அங்கலடா இருக்கு.
ஓ இருதயபுரம்
இது ட்ரிங்கோ ரோட்.
எங்க ரோட் தான். ஓ எங்க ரோட்?
இருதயபுரம் மச்சான் அங்கே போகணும் முன்னுக்கு உள்ளுக்குள்ள அந்த ஒருத்தர் பஸ் கோட் இருக்குது தானே.
இது எங்கடா? இது
இது என்னடா இது என்ன பேர்ரா அதுக்கு?
செல்வநாயகம்.
டண்டனக்கா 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 டான். நம்மட மைக்கிட பின்ன இங்கே வந்து கேமரா எல்கேலையும் கேட்டேன். தலைவர் சொன்னார் இங்கே இல்லை தம்பின்ட்டு. அதுக்கு பிறகு தான் அந்த அலி எக்ஸ்பிரஸுக்கு போய் தொலைஞ்சேன். வச்சானுகள் பெரிய ஆப்பு எனக்கு ஆப்பு. என்னத்தை கதைக்கிறேன் நான் ஃப்ரெண்ட்ஸ். இருட்டு படத்துக்குள்ள இந்த வீடியோ நம்ம முடிக்கணும். ஏண்டா இருட்டுப்பட்ட பிறகு வீடியோ என்ன கிளாரிட்டி இருக்குன்னு தெரியாது.
பகலில் சும்மா வேறு லெவலில் தான் இருக்குது, நைட்டில் என்ன மாதிரி தெரில, அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க சரியா? ஏன்னா ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்து நம்ம ஃபுல்லாக முடிக்கணும், அதுக்காகத்தான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவோம். நம்ம இப்போ இப்போ நம்ம எந்த ரோட்டால் போய் கொண்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரிங்கோ ரோட், Batticaloa ட்ரிங்கோ ரோட் தான் போகிறோம். இப்போ இனி அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே பெரும்பாலும் எடுக்க மாட்டோம். ஆத்துக்காங்காலமாக நிறைய இடங்களை மிஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தாந்தாவுக்கு நடந்து போனேனே அந்த சமயத்தெல்லாம் பார்த்தோன்னா நிறைய ரோட்டில் நிறைய இடங்கள் நமக்கு தெரியாத இடங்கள்லாம் ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. அந்த மாதிரி இடங்களை பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரிதானது, யாரும் போய் எடுக்கவே மாட்டாங்க மெனக்கட்டு. அதால் நம்ம எடுத்து போடணும், நிறைய பேர் பார்க்கணும் நம்மளோட ஊர்களை கிராமங்கள் எப்படி இருக்குன்ட்டு அந்த மாதிரி இடங்களை எடுக்கணும். எல்லாருக்கும் வியூஸு போதா சப்ஸ்கிரைப் போதா அது மட்டும்தான் ஏமிங்கில் இருப்பாங்க. அதெல்லாம் எப்படியான நம்மளோட ஊரில் காட்ட மாட்டாங்க கிராமங்களில், அதை எடுக்கணும்.
போக மச்சான் போட்டலாம்.
ஆஹா ஓ இது சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லை.
நல்லா பிரியாணி எல்லாம் சும்மா நல்லா இருக்கு. நாங்கள் அங்கே சாப்பிட்டு போ சாப்பிட்டோம்.
ஓ பிரச்சனை இல்லை பிரியாணிலாம்.
நல்ல டேஸ்ட் தம் பிரியாணி
ம் சாப்பாடு ஓகே. ஆனால் அதை விட அந்த இந்த சாப்பாடு கடையை விட ஆகாவோட நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன் செவன் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
நல்ல பெஸ்ட்டு. எது?
பக்கத்தில் செவன் ஸ்டார் என்ற ஒரு ஹோட்டல் இருக்கு அங்கால.
ஆ, ஆஜியார்.
ஆனால் ஆச்சியார் என்னமாண்டு எனக்கு தெரில.
ஆஜியாரில் நல்ல ஸ்டாண்டர்ட் சாப்பாடு.
ஆச்சியார் அதே ஒருத்தருக்கு
ஆஜியார் தெரியாது, வெட்டிக்குளம் டவுன்
டவுனுக்கு அங்கே மார்க்கெட் அந்த இதுக்கு பக்கத்தில் இருக்கிறதானே.
ஸ்டாண்டர்ட் சாப்பாடு. விலை விலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
சிக்னலை போட்டாச்சு, கிளம்புவோம். டக்குன்னு மட்டும் நினைக்கக்கூடாது, சிக்னல் போட்டாங்க நாங்கள் வெட்டிட்டோம். என்ன மச்சான் இங்கே கிளியராக தெரியுதாடா வடிவா?
ஓ, நல்லா இருக்கு.
ஏன்டா இப்போ இருட்டாயிடு தானே, அதான் கேட்டேன்.
இருட்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த பிரைட்னஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி செக்டருக்கு ஏற்ற மாதிரி எடுத்து தரும் அழகா தரும்.
அது புகையிரத நிலையம் உங்களெல்லாம் மறக்கவே மாட்டேன்னு ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும். உங்களுக்கு வேறையா எடுப்பேன், கிட்டில் எடுப்பேன். இல்லை பயப்பிள்ளைங்க ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் விட்றானுங்கள்டா காசை வாங்கிட்டு உள்ளுக்குள்ள ஃபோட்டோ ஷூட் பண்ணுங்க, வீடியோ எடுங்க, சினிமா தேக்கு, இந்த சினிமா படம் எடுக்கிறதுக்கு அது இதுக்கெல்லாம்.
ஆ ஆ
ஒரு நாள் வீடியோ எடுக்க போயிட்டேன் உள்ளுக்குள்ள இருந்து சும்மா என்னதுக்கோ வந்துங்க.
ஆ
உங்களுக்கு யார் பர்மிஷன் தந்த? அது கொழும்புல போய் எடுத்து வந்து போட்டு கிழிச்சு தொங்க விட்டு வீடியோ போட்டு விட்டோம் மச்சான் நான்.
ஆ ஏன்?
அதுக்கு பிறகு நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஏசினாங்க, இவங்களை என்னது எப்படி சொல்லுவாங்கண்டு.
ஆ,
இது அரசாங்க சொத்து, அதில் ஒரு போர்ட் போட்டிருக்கா, கேமராவை உள் கொண்டு வரவன் நான் எதுவும் போட்டிருக்கா? இல்லையே, போடலையே.
ஏ அது பிரச்சனை ஆகும்.
அதுதான் கேட்குறேன், என்ன பிரச்சனை இல்லை. யா
இதெல்லாம் எடுக்கலாம் தானே, இப்பெல்லாம் எடுக்கலாம்.
யாழ்ப்பாணத்தில் அங்கே ரயில் ஸ்டேஷன்லாம் போயிட்டு யாழ்ப்பாணம் யூடியூப்ஸ் மாதிரிலாம் எடுத்து எடுத்து போடுறாங்க தானே, உங்களுக்கு என்னடாப்பா பிரச்சனை இதில்? டைம் டேபிள் நான் சொன்னேன், அந்த ட்ரெயின் போகிற டைம்லாம் டைமிங்லாம் தெரியாதானே.
ம்.
அப்போ அதெல்லாம் நான் போர்டில் எடுத்துக்கிட்டேன் பார்த்துட்டு அதுக்கு தரேன். இல்லை இப்போயே ட்ரெயின் ஃபுல்லாக தானே இருக்காம், எல்லாருக்கும் எல்லாம் தெரியுமா, ஸ்மார்ட் ஃபோனில் ஆன்லைனில் பார்ப்பாங்க எல்லாருமா.
ஆ,
அவர் பெரிய அவர் பெரிய கதை கதைக்கார் கடந்து.
அவர் அவர் எட்டப்பன் போல கதைக்கிறவர் வந்து எட்டப்பன் நினைக்கிறேன் அவர்.
அப்போ அவர்ற கதைக்கு நம்ம ஆக்கலை, நான் எடுத்து போட்டுனா
இந்த பண்டிதன்னு சொல்லுவாங்க சிங்களத்துல. என்ன எல்லாம் படிக்க மாதிரி காட்டிக்கொள்ளும்.
அது இங்கே நம்மட தமிழாக்கிற மட்டும்தான்டா அந்த பிரச்சனையே. அது இங்கே தான் பிரச்சனை. சிங்கள ஏரியாவில் அவன் வீடியோ எடுத்துடுறானே, சுற்றி திருறானே. அவ்வளோ பெரிய கொழும்பு டிரைவர் ஸ்டேஷன்லேயே வீடியோ எடுத்துடுறேன்.
ம்
அவரை அந்த ட்ரெயின் டிக்கெட்லாம் கொடுப்பாரு அந்த பாப்பாரு செக்கர்.
ஆ
அவரே கண்டு காணாம மாதிரி பேசாமல் என்னோட காய்ச்சிட்டு போகிறார் வடிவா நீட்டா.
ஆ
இவ்வளோ என்ன பிரச்சனையே தெரியல அப்பா. அந்த கவுண்டரில் இருக்கிறவங்க அங்கே இருக்கிறவங்க எவ்வளோ அழகாக கதைக்காங்க தெரியுமா?
அங்கே கதைப்பாங்க இந்த வேலை செய்கிறாங்க.
இங்கே தான் அந்த பெரிய இதில் எடுத்துகிட்டு எடுவேன் எடுத்துகிட்டு திருறாங்க. என்ன செய்யற நம்ம ஒன்றும் கதைக்கல மச்சான். ஃப்ரெண்ட்ஸ், கடைசி கடைசியாக நம்ம அதால் சுற்றி இதால் சுற்றி நம்மளோட ஏரியாவுக்கு வந்துட்டோம். சரி வாங்க, திரும்பி நம்ம அந்த கல்லடி வியூவோட முடிப்போனே மச்சான். பாலத்துக்கு அங்கால போயிட்டு
ம் கண்டிப்பாக.
அந்த கருத்த பாலத்தால் போகல தானே?
அது
கருத்த பாலம் என்ன பழைய மாதிரி மார்க்கெட் வந்துட்டு அவர்த்த இவரத்த வெட்டு குத்துல நடந்தும் கடை செத்து.
நடந்தது என்ன கடை பத்துனதா இந்த நேரத்தில்
ஓ வெட்டு ஒரு ஆள் செத்துனே அவர்த்த. இல்லைடா அது அங்கே பத்தினே, இங்கே வெட்டின ஒரு ஆள் வெட்டி செத்தவர் இங்கே.
கடை பத்தின. ஓ தெரியும் தெரியும். யாரே
எந்த ஊரே தெரியல. அதுக்கு பிறகு இந்த கடையெல்லாம் மூடிட்டாங்க. கொஞ்ச நேரம் ரோட்டுலாம் ஒன்றும் இல்லை, இப்போ பழைய மாதிரி ஆரம்பிட்டாங்க. அந்த நியூஸ் அந்த சுட சுட வரைக்கும் மட்டும்தான்டா எல்லாரும் திரும்பி இருப்பாங்க. அதுக்கு பிறகு சரி. ம் எதுக்கால வாகனம் போயிடலான்னு சொன்ன நீ?
ஒரு போட் ஒன்று இருந்தது அங்கே அடுத்தது அடுத்தது அதுக்கு அடுத்தது அது போட் ஒன்று புதுசாக போட்டா நிறைய பேர் போய் மாட்டுப்படுவாங்க.
ம்
அந்த அவ வழக்கு வச்சு
எங்கே போட் போட்டுக்கு தெரியலையே மச்சான். போட் ஒன்றையும் காணவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், பாலத்து வியூவை பார்த்துட்டு வாங்க. அப்புறம் பாலத்துக்கு இறங்கும் அந்த வீடியோ நம்ம இதோட முடிக்கும். சரியா? நண்பனும் களைச்சி போயிட்டான். அவன் சோடா கடை வாங்கியாச்சு குடிக்கணும் ஃபஸ்ட்டு. என்னடா அப்படி தானடா?
ஜஸ்ட் ஜஸ்ட் சோடா சோடா குடிக்க மாட்டேன் இப்போ குடிக்கிறேன்.
சோடா குடிக்கலையா நீ? ஏ சோடா குடிக்கிற அப்போ?
இல்லை இப்போ குடிக்கிறேன்.
அப்போ நம்ம நீ திருந்தணும், தண்ணி குடிக்கணும் சரியா? ஒன்லி வாட்டரா?
அது
வாட்டர் ஒன்லி. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிறோம், முடிச்சே ஆகிறோம். எல்லாத்தையும் வைப்போம்.
ஓகேவா?
கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்ட் அடிச்சுட்டு மச்சான். இறங்குங்களா மச்சான் கொஞ்சம் ஸ்மூத்தா. மறக்குமா நெஞ்சம்.
ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.
பாய்.